இன்னைக்கு திருச்செந்தூர் பற்றி பார்க்கலாம். திருச்செந்தூர் ஏன் பயங்கர ஃபேமஸ், ஏன் நம்ம அங்கே போகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லா கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அரசர் கட்டியிருப்பாரு, இல்லைன்னா பெரிய பெரிய தொழிலதிபர் கட்டியிருப்பாங்க, இல்லை அவங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆண்டி இல்லைன்னா வந்து தொண்டர்களால் கட்டப்பட்ட கோயில் வந்து திருச்செந்தூர். அதுக்கு உதாரணம் வந்து மூவர் சமாதின்னு அங்கே இருக்கும். அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்க தான் அந்த கோயிலை கட்டினாங்க. ஸோ தொண்டர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்களும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிற கோயில் வந்து திருச்செந்தூர் கோயில். வாஸ்துப்படி பக்கா கோயில். நீங்கள் வந்து அங்கே போயிட்டு வந்தாவே Positive Energy நிறைய கிடைக்கும். நீங்கள் அந்த கடல் தண்ணியில் குளிச்சுட்டு வர்றப்போ உங்களை negative energies, negative entities, negative thought process எல்லாமே டிசமினேட் ஆகி டிஸ்இன்டகிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். ஜென்ரலாக நமக்கு என்ன ஆகுன்னா, நம்ம எதிரி இருந்தாங்கன்னா அவங்கள ஜெயிச்சிடணும், அவங்கள வந்து துவம்சம் பண்ணிடணும் இப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருக்கும். பட் ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது, அவங்களையும் ஆட்கொள்ளணும், அவங்களையும் அரவணைச்சு வச்சுக்கணும் இப்படின்னு நமக்கு உணர்த்துறது வந்து திருச்செந்தூர் கோயில் தான். நீங்கள் சூரபத்மனை அவர் வதம் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவரை வந்து ஒரு சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னோடே வச்சுக்கிட்டாரு. இந்த குணம் வந்து யாருக்குமே வராது. ஸோ நீங்கள் எதிரியை ஜெயிச்சிடலாம், பட் ஆனால் அவனை ஆட்கொள்றது வந்து எல்லாருக்கும் சாத்தியமான சாத்தியம் கிடையாது. அந்த தாட் ப்ராசஸும் வராது. பட் அந்த தாட் ப்ராசஸ் கொடுக்கறது வந்து திருச்செந்தூர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து ஆடு தான் வந்து வாகனமாக இருந்துச்சு. அந்த அந்த கட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து சேவலும் மயிலும் வந்து வாகனமாக மாறுச்சு. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு Positive Energy ஜாஸ்தி ஆயிரும், நெகட்டிவ் எனர்ஜிஸ் கம்மியாயிடும். இது ஒன்று. எல்லாரும் கேட்பாங்க, நான் போயிட்டு வந்தவொடனே எனக்கு நல்லது நடக்கல அப்படிம்பாங்க. போயிட்டு வந்தவொடனே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிச்சயமாக வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் கிராப் பண்ணி நீங்கள் உங்களோட ஒர்க் போட்டு நீங்கள் எது ப்ளஸ் எது மைனஸ் நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடந்துடும். திருச்செந்தூர் அடுத்த தடவை போகிறப்போ இந்த இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்மளும் எதிரியை ஜெயிச்சா கூட அவனை ஆட்கொள்றதுக்கு என்ன வழி, அவனை வந்து அரவணைச்சிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் போங்க, உங்களுக்கும் நல்லது நடக்கும். நன்றி. ஒரு வீடியோவில் சந்திப்போம்.